ومن يضلل فلا هادي له. الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم و... يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் இன்றைய இந்த பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அவனுடைய இல்லத்திலே நேர காலத்தோடு வந்து பல நன்மைகளை பாக்கியமாக பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நமக்கேவிய கட்டளைகளை நம் வாழ்வில் இயன்றவரை எடுத்து நடக்க வேண்டும் என்றும், அவன் விலக்கிய விடயங்களை நம் வாழ்வில் முழுமையாக விலகிக் கொள்ளுமாறும் இந்த ஹுத்துபாவின் ஆரம்பத்தில் நினைவூட்டிக் கொள்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, உலக வாழ்வில் மனிதர்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக பல வழிமுறைகளை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டிருக்கிறது. அது ஒருவருக்கொருவர் உதவி செய்வதாக இருக்கலாம், பரஸ்பர வாழ்வோடு வாழ்வதாக இருக்கலாம், நன்மையான காரியங்களில் பங்கெடுப்பதாக இருக்கலாம், ஜனாசாக்கள் ஒரு மனிதன் அர்ப்பணிப்போடும் விட்டு கொடுப்போடும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிற நிலையோடும் வாழ வேண்டும் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். சூரா அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, தங்களுக்கு தேவை இருக்கிற வேளையில் தங்களை விட பிறரை தெரிவு செய்கிறவர்களாக, முன்னுரிமைப்படுத்துகிறவர்களாக மதீனத்து வாசிகள் இருந்த வரலாற்று செய்தியை அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். நாமும் அடுத்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிற, அவர்களையும் முற்படுத்துகிற நல்ல பண்புகளை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதனை இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இது மார்க்க கடமையாக இருக்கிற விடயங்களில் நாம் செய்துவிட முடியாது. உதாரண தண்ணீர் ஒருவருக்கு மாத்திரம்தான் போதுமாக இருக்கிறது, இன்னும் ஒருவருக்கும் தண்ணீர் தேவைப்படுகிறது. என்னிடத்தில் இருக்கிற தண்ணீரை அவருக்கு உளுச்சியை கொடுத்து விட்டு நான் தயமம் செய்ய முடியாது. ஆனால் எனக்கு சொந்தமான தண்ணி அது. ஏனைய காரியங்கள் உணவளிப்பதாக இருக்கலாம் அல்லது உதவி செய்வதாக இருக்கலாம். இப்படியான விடயங்களில் எவைகளை முன்னுரிமைப்படுத்த முடியுமோ அவைகளை அடுத்தவருக்கு முன்னுரிமைப்படுத்துவதை இஸ்லாம் ஆர்வப்படுத்தியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا என்று அல்லாஹு தஆலா எழுபத்தி ஆறாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்திலே குறிப்பிடுகிறான். சூரா அல் இன்சான் என்ற அத்தியாயத்திலே குறிப்பிடுகிறான். அவர்கள் யுத்இமூன தஆம், அந்த நல்ல மக்கள் உணவளிப்பார்கள். எப்படியான சந்தர்ப்பத்தில் தெரியுமா? அலா ஹுப்பிஹி, அந்த உணவு அவர்களுக்கு தேவையாக இருக்கிற வேளைகளில் உணவளிக்கிறார்கள். தேவையில்லாத சாப்பாட்டை கொடுக்கவில்லை. முடிஞ்சிட்டு நமக்கு தேவையில்லை அடுத்தாக்களுக்கு கொடுப்போம் என்பது அல்ல, தங்களுக்கும் தேவை இருக்கிறது. தேவை இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஏழைகளுக்காக, கைதிகளுக்காக அல்லது அனாதைகளுக்காக அவர்கள் உணவளிக்கிற பண்பை உடையவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். தேவை இருக்கிற வேளையில் அடுத்தவரை தெரிவு செய்வது என்பதும் அடுத்தவரை முன்னுரிமைப்படுத்துவது என்பதும் இஸ்லாம் நமக்கு காட்டிருக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு வழியாக இருக்கிறது.
இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு விடயத்தை நினைவுபடுத்த வேண்டும். உண்மையாக இது பெருந்தன்மையாக ஒருவர் கொடுக்கிற விடயமாகத்தான் அது அமையும். இல்லை என்றால் தனக்கும் தன் பிள்ளைக்கும் தேவையாக இருக்கிற போது தன்னை தன்னுடைய பிள்ளைகளைத்தான் அவர் முதன்மைப்படுத்த வேண்டும். நபி அவர்கள் சொல்கிறார்கள், இப்தா பிமன் தஊல், யார் உன்னுடைய குடும்ப செலவிற்கு பொறுப்பாக இருக்கிறார்களோ அவர்களை கொண்டு ஆரம்பி என்று சொல்கிறார்கள். இதையும் தாண்டி சஹாபாக்கள் தங்களை விட, தங்களுடைய குடும்பத்தை விட, உறவை விட அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் சஹாபாக்கள் ஆர்வமாக இருந்த பல பல வரலாற்று செய்திகளை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஜாஅ ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால் இன்னி மஜ்ஹூத். ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் பசியோடு இருக்கிறேன், வறுமையாக இருக்கிறது, சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அல்லாஹ்வுடைய தூதரத்திலே வந்த மனிதர் சொன்ன போது ஃபஅர்ஸல இலா பஅதி நிசாஇ, நபி அவர்கள் அனுப்பி வீட்டிலே என்ன இருக்கிறது என்று கேட்டு வருமாறு செய்தி அனுப்புகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலிருந்து செய்தி வருகிறது, வல்லதி பஅஸக பில் ஹக், உங்களை சத்தியத்தை கொண்டு நபியாக அனுப்பி அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக, மா இந்தி இல்லா மா உன், என்னிடத்தில் வெறும் தண்ணீரை தவிர வீட்டில் வேறு எதுவும் கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இருந்து செய்தி வருகிறது. நபியிடத்தில் ஒருவர் பசியோடு வந்திருக்கிறார். பசியோடு வந்தவருக்கு உணவளிப்பதற்காக நபி அவர்கள் தன் மனைவிமார்களின் வீட்டுக்கு ஒன்றொன்றாக செய்தி அனுப்புகிறார்கள். வீடுகளிலிருந்து வருகிற செய்தி என்ன தெரியுமா? வீட்டிலே தண்ணீரை தவிர வேறு எதுவும் சாப்பாட்டுக்கு இல்லை என்று சொல்லி செய்தி வருகிறது. அந்த அளவிற்கு அந்த காலப்பகுதியில் நபி அவருடைய வீட்டிலே எதுவும் இருக்கவில்லை. மாறாக நபி அவர்களுடைய ஏழ்மை எளிமைத்தன்மையோடு வாழ்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், உன்னிடத்திலே நான் இறையச்சத்தை கேட்கிறேன், நல்ல பண்போடு வாழுகிற, பத்தினி தன்மையோடு வாழுகிற, கற்புணரி பேணி வாழுகிற நல்லொழுக்கத்தை உன்னிடத்திலே கேட்கிறேன், செல்வத்தை கேட்கிறேன் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். நிச்சயமாக அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கு செல்வத்தை வழங்கியிருந்தான். அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது ஃபவஜதக ضَالًّا ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, உம்மை நாம் வசதியற்றவராக கண்டு செல்வமுடையவராக ஆக்கினோம் என்று அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி சொல்கிறான். நபி அவர்கள் செல்வமுடையவராக இருந்தார்கள், செழிப்புடையவர்களாக இருந்தார்கள். ரமலானுடைய காலத்தில் நபி அவர்கள் ஏனைய மக்களை விட வேகமாக வீசுகிற காற்றை விட அல்லாஹ்வுடைய பாதையில் அள்ளி வீசு அள்ளி செலவழிக்கிற தர்மம் செய்கிற நிலையோடு அல்லாஹ்வுடைய தூதர் இருந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் திருமணம் முடிக்கிற போது தன் மனைவிக்கு ஐநூறு திருகங்கள் மகராக கொடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் திருமணம் முடித்திருக்கிறார்கள். நபி அவரிடத்திலே நன்கொடைகள் கேட்டு வந்தால் நபி அவர்கள் இரண்டு மலைகள் பகுதியிலே நிறைகிற அளவிற்கு ஆடுகளை கொடுப்பார்கள், எடுத்துச் செல்லுங்கள் என்று கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு செல்வத்தோடு இருந்தார்கள். அந்த எடுத்துச் சொல்கிற அந்த மனிதர் சொல்கிறார், மக்களே, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், இந்த முஹம்மது நபி என்பவர் ஏழ்மைக்கு பயமில்லாமல் இருப்பதையெல்லாம் செலவு செய்கிற நல்ல பண்பை உடையவராக இருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அந்த அளவிற்கு நபி அவர்கள் செல்வ சீமாட்டியாக வாழ்ந்திருக்கிறார்கள், சிறப்பாக வாழ்ந்திருக்கிறார்கள். ரமலானில் ஒவ்வொரு வருடமும் வேகமாக வீசுகிற காற்றை விட செலவு செய்கிற அளவுக்கு பணம் இருந்திருக்கிறது. ஹஜ்ஜிலே நபி அவர்கள் நூற்றுக்கணக்கான ஒட்டகங்களை அறுத்து ஹதி கொடுத்தார் என்ற செய்திகளை பார்க்கிறோம். ஒவ்வொரு வருடமும் நபி அவர்கள் உதுஹையாவுக்காக இரண்டு சிறப்பான கொழுத்த கொம்புள்ள மறை ஆட்டுகளை, விலையுயர்ந்த ஆட்டுகளை வாங்கி உதுஹையா கொடுப்பார் என்ற வரலாறுகளை பார்க்கிறோம். நபி அவர்கள் இருந்தது, ஆனால் செலவு செய்து விடுவார்கள், ஏழ்மையாகத்தான் வாழ்வார்கள். எளிமையாக வாழ வேண்டும். இந்த உலகம் உலகம் என்பது நிரந்தரமானதல்ல. நாம் மறுமைக்காக தேடி வைத்து விட்டு செல்ல வேண்டும், நிறைய தர்மம் செய்ய வேண்டும் என்பதில் நபி அவர்கள் குறிக்கோளாக இருந்தார்கள். நபி அவர்களுக்கு ஜக்காத் எடுக்கிற உரிமை கிடையாது.
தர்மங்களிலிருந்து நபி அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அன்பளிப்பாக வருவதை மாத்திரம்தான் சாப்பிடுவார்கள். இப்படியாக இருந்த அல்லாஹ்வுடைய தூதரின் வீட்டில் அன்றைய நாளில் அவருடைய வீடுகளில் எதுவுமே கிடையாது. வேறு சில சந்தர் சந்தர்ப்பங்களிலும் பார்க்கிறோம், நபி அவர்கள் சில நேரங்களில் இரண்டு மாதங்களாக அடுப்பெரியாத அளவிற்கு வீட்டிலே பஞ்சம் உச்சகட்டத்தை அடைந்த சந்தர்ப்பங்களும் இருந்திருக்கிறது. நபி அவர்கள் மனைவிமார்களின் வீட்டுக்கு செய்தி அனுப்புகிறார்கள், வீடுகளிலே எதுவுமே இல்லை என்ற செய்தியை அறிந்து சஹாபாக்களுக்கு மத்தியில் அந்த நிலையை அடையாளப்படுத்துகிறார்கள். இப்போது வந்திருக்கிற இந்த விருந்தாளியை உங்களில் யார் விருந்தாளியை அழைத்து செல்வது என்று கேட்கிறார்கள். யாரையும் நிர்பந்திக்கவில்லை. நீங்கள் குட்டிக்கு போங்கள், நீங்கள் குட்டிக்கு போங்கள் என்று நபி அவர்கள் நிர்பந்திக்காமல் அந்த சஹாபாக்களை அர்ப்பணத்தோடு அடுத்தவர்கள் முன்னு முன்னுரிமைப்படுத்துகிற விலை நிலையோடு வாழப்பழக்கிய வரலாற்று செய்திகளாகும். அப்போது ஒரு நபித்தோழர் எழுந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அழைத்து செல்கிறேன் என்கிறார். அவர் வீட்டில் என்ன இருக்கிறது, எது இருக்கிறது அவருக்கும் தெரியாது. வீட்டுக்கு சென்று மனைவிடத்திலே சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரின் விருந்தாளியை நான் அழைத்து வருகிறேன். வார்த்தையை பாருங்கள், அல்லாஹ்வின் தூதரின் விருந்தாளியை நான் அழைத்து வருகிறேன். வீட்டில் என்ன இருக்கிறது என்று கேட்டார்கள். வீட்டில் நமது குழந்தைகள் சாப்பிடுவதற்குரிய உணவை தவிர வீட்டில் வேறு எதுவுமே கிடையாது. ஏதாவது பாசாங்கு செய்து பிள்ளைகளை நித்திரையாக்கிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரின் விருந்தாளியை முன்னுரிமைப்படுத்தி அவர்களை கவனிப்போம் என்று அந்த கணவனும் மனைவியும் இரண்டு சஹாபாக்களும் பேசிக் கொள்கிறார்கள். அவர்களும் சாப்பிடவில்லை, அந்த பிள்ளைகளுக்கும் சாப்பாடு இல்லை. விருந்தாளிக்கு சாப்பாட்டை வைத்துவிட்டு விளக்கை அணைத்து விட்டு விருந்தாளியை வயிறு நிறைய சாப்பிட வைக்கிறார்கள். ஏன்? அல்லாஹ்வுடைய தூதரின் விருந்தாளி. அந்த அளவுக்கு முதன்மைப்படுத்தினார்கள். முதன்மைப்படுத்திவிட்டு காலையிலே நபி அவர்களை சந்திக்க சென்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லகத் அஜிபல்லாஹு மின் சனீஇகுமா பிதைஃபிகுமல் லைலா. இன்று இரவு நீங்கள் உங்களுடைய விருந்தாளியை ஆகவே ஆச்சரியப்படுகிற அளவிற்கு ஒரு நல்ல வேலை செய்திருக்கிறீர்கள் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் வகுப்பு நண்பன் சாப்பிடாமல் இருக்கிறார், ஏன், எதற்கு? நிறைய உண்டு வருகிற மாணவ பருவமுடையவர்களாக நாம் இருக்கக்கூடாது. இதுபோல எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் அடுத்தவர்களுக்கு உதவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஷ்அரி கோத்திரத்தை உடைய அவருடைய உணவு பிரயாணத்தின் போது குறைந்து விட்டால், அல்லது அவர்கள் மதீனாவில் இருக்கிற வேளையில் அவருடைய உணவு குறைந்து விட்டால், ஜம் அவனிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா உணவுகளையும் ஒரு ஆடையிலே கொண்டு வந்து கொட்டுமாறு சொல்லிவிட்டு இருங்கள் என்று சஹாபாக்களை ஆர்வப்படுத்தினார்கள். ஆளுக்கால் உதவி செய்கிற பண்புடையவர்களாக இருக்க வேண்டும். நண்பர்கள் ஆளு சிகரெட்டு கொளுத்துவதற்கு நெருப்பட்டு நெருப்பு கொடுப்பார்கள், அந்த உதவி இருக்கிறது. ஒருவர் நபி அவர்கள் நம்மளுக்குள்ள விஷயங்களை முன்னுரிமைப்படுத்தி நீங்கள் ஒற்றுமையாக அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிற பண்பாடோடு வாழ வேண்டும் என்கிற செய்தியை நபி அவர்கள் வலியுறுத்தி காட்டுகிறார்கள். நபித்தோழர் பார்த்து சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, என்ன அழகாக இருக்கிறது, இது நான் போட்டுக்கொண்டால் இன்னும் அழகாக இருக்குமோ என்று அந்த நபித்தோழர் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்ன உடனேயே நபி அவர்கள் வீட்டுக்கு சென்று கலட்டி அதனை மடித்து அந்த நபித்தோழருக்கு அனுப்பிவிட்டார். இருந்த சஹாபாக்கள் அவரை பார்த்து, ஏன் நீ இப்படி கேட்டாய், உனக்கு ரசூலுல்லாஹ் பற்றி தெரியும் தானே, இப்போ உடனடியாக அது வரப்போகுது, ரசூலுல்லாவும் தேவையோட தானே அந்த அன்பளிப்பு கொடுத்த உடுப்பை அணிஞ்சிட்டு வந்தாங்க, நீ வந்து நல்லா இருக்கு அழகா இருக்கு, இது நான் போட்டாலும் நல்லா இருக்கு என்று சொன்னாயே, ஏன் இப்படி சொன்னாய் என்று இருந்த சஹாபாக்கள் கேட்ட போது அந்த நபித்தோழர் சொன்னார், அல்லாஹ் மீது ஆணையாக நான் வல்லாஹி மா சஅல்துஹு லி அல்பஸஹா, அல்லாஹ் மீது ஆணையாக நபி அவர்கள் போட்ட அந்த உடுப்பை நான் உடுக்கத்துக்கு கேட்கல, இன்னமா சஅல்துஹு லி தகூன கஃபனி, நபி அவருடைய உடம்புல பட்ட உடுப்பு நான் மௌத்தானத்துக்கு பிறகு எனக்கு கஃபனாக இருக்க வேண்டும், அதுக்கு தான் கேட்டிருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அல்லாஹ்வை மதிக்கிற அந்த நிலையினால் அந்த சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் உடுத்த ஆடையை தான் கஃபனாக எடுக்க வேண்டும் என்கிற ஆசையில் கேட்டேன், நான் உடுத்து அழகு பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்ல என்று அந்த நபித்தோழர் சொல்கிறார். அதனை பிறகு அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் சொல்கிறார், அவர் மௌத்தானதற்கு பிறகு அந்த ஆடையால் தான் அவர் கஃபன் செய்யப்பட்டார் என்ற வரலாற்று செய்தியை நாம் புகாரி போன்ற கிரந்தங்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நபி அவர்கள் கூட தன் வாழ்நாளில் தனக்கு விருப்பமாக இருக்கிற ஒன்றை கூட கேட்கிற போது அடுத்தவர்களுக்காக தெரிவு செய்து கொடுத்து அடுத்தவர்களை ஆர்வமூட்டுகிற நிலையில் இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம்.
ஒரு தடவை ஹந்தக் போருக்காக அகழி தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. மதினாவுடைய எல்லைக்குள் யாருமே வரக்கூடாது, எதிரிகள் வரக்கூடாது என்பதற்காக பெரிய அகழி தோண்டப்படுகிறது. அதிலே விழுந்தால் ஏற முடியாத அளவிற்கும் பாய்ந்து மதினாவுடைய எல்லைக்கு வர முடியாத அளவிற்கும் பெரிய ஒரு அகழி மதினாவுடைய எல்லையில் தோண்டப்படுகிறது. ஹந்தக் என்ற இடம் இப்போதும் உம்ரா ஹஜ்ஜிக்கு செல்கிறவர்கள் அதை பார்வையிடுவார்கள். அந்த அகழி தோண்டிக் கொண்டிருக்கிற போது மிக கடுமையான கஷ்டம், பசி வேற, மக்களுக்கு வேலை செய்த களைப்பு வேற. நபி அவர்கள் ஒரு கல்லை உடைக்க முடியாமல் சஹாபாக்கள் திண்டாடி கொண்டிருக்கிற போது நபி அவர்களை அழைத்து சொல்கிறார்கள், உடைக்க முடியாமல் இருக்கிறது இந்த மலைக்கல் என்ற போது நபி அவர்கள் வந்து உடைக்கிற போது அவருடைய வயிறில் கற்கள் கட்டப்பட்டு மிக பசியோடு இருக்கிற அகோரத்தை பார்த்த ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு போய் வருகிறேன் என்று நபி அவரிடத்திலே அனுமதி பெற்றுவிட்டு செல்கிறார்கள். வீட்டுக்கு சென்று அந்த வீட்டிலே என்ன இருக்கிறது என்று பார்த்து வீட்டிலே ஒரு கோதுமை கோதுமை மா இருக்கிறது, ரொட்டி சுடுவான் அவர்கள் உணவு தயாரித்து வைத்திருக்கிறார் என்று. உணவு தயாரித்து வைத்திருக்கிறார் எல்லாருக்கும் ரெண்டு மூணு பேருக்கு தான் காணும். இவருக்கு கடுமையாக ஒரு மனசுல கஷ்டமாக இருந்தது. நபி அவர் சொன்ன ரொட்டியையும் கறியையும் அடுப்பை விட்டு இறக்க வேண்டாம் என்று மனைவிடத்திலே சொல்லுங்கள் என்றார்கள். இவர் வீட்டுக்கு ஓடி வந்து தன் மனைவிடத்தில் கொடுத்தார்கள். அந்த நிலையில் நபி அவருடைய மோஜிசா அற்புதம் அங்கே காட்டப்படுகிறது. இது நபி அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு அற்புதம். இந்த சஹாபாக்கள் தங்களுக்கு தேவையும் பசியும் பட்டணியும் இருக்கிற போது அடுத்தவர்களையும் கூட்டி அழைத்து அவர்களோடு சேர்த்து உண்ண வேண்டும் என்கிற உணவு பரிமாற்றத்தை இந்த வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதனால் தான் ஒரு நமக்கு பார்த்தா போதாம தான் இருக்கு, நம்ம மட்டும் சாப்பிடுற இவன் என்ன செல்றன்னு தெரியல வாங்கன்னு மனசுக்கு நினைச்சு கூப்பிடுற அளவுக்கு இல்லை. நம்ம அவரை அழைத்து அதை உண்ண கொடுக்க வேண்டிய பழக்கத்தை உருவாக்குங்கள். ஒரு ஆள் சாப்பிடுற சாப்பாடாக இருந்தாலும் அடுத்தவருக்கு கொடுத்து சாப்பிடுகிற அளவிற்கு உருவாக்குங்கள் என்கிற அடிப்படையில் ஒருவருடைய சாப்பாடு இரண்டு பேருக்கு போதும், இரண்டு பேருடைய சாப்பாடு நாலு பேருக்கு போதும் என்று நபி அவர்கள் சொன்னது. அடுத்தவர்களையும் கவனியுங்கள், அடுத்தவர்களுக்கும் கொடுத்து நல்ல பண்போடு வாழுங்கள் என்கிற செய்தியை நபி அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு நமக்கு சொல்லி காட்டு கொடுக்கிறார்கள்.
அந்த தாய் இரண்டு பிள்ளைகளும் மூன்று ஈச்சம்பழத்தையும் கொடுத்தவுடன் இரண்டு பிள்ளைகளுக்கு இரண்டு ஈச்சம்பழம், அவர் ஒரு ஈச்சம்பழத்தை வைக்கிறார். பிள்ளைகள் அவசரமாக சாப்பிட்டுட்டு திரும்ப உம்மா பார்க்குது. உம்மா என்ன சாப்பிடல, வாயில கையை கையில இருக்க ஈச்சம்பழத்தை வாயின் பக்கம் உயர்த்தும் போது பிள்ளைகள் உம்மா பார்க்குது. அந்த தாய் தண்ட பசி, தண்ட கொடுமை இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், தண்ட பிள்ளையும் இப்படி கஷ்டப்பட்டு உழைத்து நம்மளை உருவாக்கி நல்ல நிலைக்கு ஆக்கியதற்கு பிறகு தாக்கி ஏசுகிற, தந்தைக்கு ஏசுகிற, அவளை தூற்றுகிற, அடிக்கிற, ஏசுகிற, அவர்களை புண்புறுத்துகிற, மற்ற மக்களுக்கு மத்தியிலே அவமானப்படுத்துகிற எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு காட்டியிருக்கிறது. பசியோடு இருந்து பட்டணியோடு இருந்து தியாகம் செய்து கண் விழித்து வைத்தியசாலைகளை அலைந்து நம்மளை பெற்றெடுத்த தாய் நமக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாள். எத்தனை நாள் நித்திரை, தான் பசியோடு வாடினாலும் என் பிள்ளைகள் பசியோடு வாடக்கூடாது, நான் மௌத்தானாலும் என் பிள்ளை உயிரோடு வாழ வேண்டும் என்பதுதான் நோக்கமுமாகும். இதனை சின்ன பிள்ளையில வளர்த்த வளர்ப்பிலே நமக்கு விளங்குவதில்லை. நம்மளுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்பது விளங்குவதில்லை. திருமணம் முடிச்சதுக்கு பிறகாவது விளங்காதா? நம்மட மனைவி படுற கஷ்டம், நம்மட மனைவி படுகிற நிலை, இது மாதிரித்தானே என்ற தாயும் பட்டிருப்பாள், இது மாதிரித்தானே நானும் என்னுடைய தந்தையும் பட்டிருப்பாள். தாயும் தந்தையும் இந்த நிலையை நம்ம கஷ்டப்படுற மாதிரி தானே, நம்மளை பிள்ளைய வளர்க்கிற மாதிரி தானே நம்மளையும் வளர்த்தெடுத்திருப்பார்கள் என்ற ஒரு நிலை நம்மிடத்திலே வரக்கூடாதா? சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. அந்த ரெண்டு குழந்தைகளையும் பார்த்த அந்த சம்பவத்தை வியப்புற்ற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமத்திலே சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி ஒரு பிள் ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தைகளோடு ஒரு தாய் வந்தால் எதுவுமே இருக்கவில்லை, இருந்த ஈச்சம்பழத்தை அவள் திங்காமல் தன் பிள்ளைக்கே கொடுத்து பிள்ளைகளையே முன்னுரிமைப்படுத்திய நிலையை பார்த்தேன் என்று சொன்னபோது நபி அவர்கள் சொன்னார்கள், பெண் குழந்தைகள் விடயத்தில் எவர்கள் எந்த விடயத்தில் கஷ்டப்பட்டாலும், அது மார்க்கம் படிப்பிக்கிற, ஒழுக்கம் படிப்பிக்கிற, அவருடைய நல்ல நிலைக்கு உயர்த்துகிற, அவர்களை அவர்களை அவர்களுக்கு விடயத்திலே வறுமை சம்பந்தமான கஷ்டம், உணவு சம்பந்தமான கஷ்டம், என்ன பிரச்சனை வந்தாலும், எதிரே அவர்கள் சோதிக்கப்பட்டாலும் அந்த பெற்றார்கள் முஸ்லீமாக ஈமானுடையவர்களாக இருப்பார்களே ஆனால் இவர்கள் நரகத்துக்கு திரையாக இருந்து சுவனம் கொண்டு போவார்கள் என்ற சுபசோபன செய்தியை இந்த சமுதாயத்துக்கு நபி அவர்கள் விட்டு சென்றார்கள். பிள்ளைகளை வளர்ப்பது என்பதும் அவர்களுக்காக கஷ்டப்படுவது என்பதும் சாதாரணமானது அல்ல. மறுமையில் நமக்கு சுவர்க்கம் கிடைக்கிற பரிசு சகோதரர்களே.
நரகத்தை விட்டு பாதுகாக்கிற ஒரு கேடயம். எனவே இந்த விடயத்திலே நாம் கவனமாக இருப்போம். வல்லவன் அல்லாஹு தஆலா நம் வாழ்வை உயர்த்துவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி அலா இஹ்சானிஹி والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه، وعلى آله وأصحابه ومن سار على نهجه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பிறரை விட தன்னை விட பிறரை முற்படுத்துவதும் அடுத்தவர்களுக்கு உதவி புரிவதும் நல்ல பண்புகளில் உள்ளது என்பதனை இஸ்லாம் நமக்கு வழிகாட்டியிருக்கிறது. வறுமையில் வாடுகிறவர்களுக்கு கை கொடுத்து உதவி செய்ய வேண்டும். ஆனால் அந்த உதவிகளை நாம் சொல்லி காட்டுகிற பழக்க வழக்கங்கள் நம்மிடத்திலே வந்துவிடக்கூடாது. உதவி செய்வதும் உணவளிப்பதும் அல்லாவிற்காக. இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ் லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுகூரா. நிச்சயமாக நாம் உணவளிப்பது அல்லாவிற்காக, நாம் தர்மம் செய்வது அல்லாவிற்காக, நாம் ஒருவருக்கு அன்பளிப்பு வழங்குவது அல்லாவிற்காக. இதிலே நாம் பிரதிபலனையோ நன்றி கடனையோ எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்த்தால் அந்த எதிர்பார்ப்புக்குரிய நன்மை நமக்கு உலகத்திலே கிடைத்துவிடும். உலகத்தில் கிடைத்தால் மறுமையில் அதற்குரிய நன்மை கிடைக்காமல் போய்விடும். எனவே இந்த உலகத்தில் வாழுகிற போது நாம் அல்லாவிற்காக எல்லா செயல்களையும் செய்ய வேண்டும். எந்த ஒரு இபாதத் அல்லாவிற்காக என்ற நிலையில் அமையவில்லையோ அது மறுமையில் அங்கீகரிக்கப்படாது. ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹ் ஃபல்யஅமல் அமலன் ஸாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. சூரா அல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தின் கடைசி வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறார், யார் நாளை மறுமையில் அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்று நாடுகிறாரோ அவர் நல்லறங்கள் புரிய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும். மறுமையில் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகிறவர்களுக்கும் ஆசைப்படுகிறவருக்கும் அல்லாஹ் சொல்லுகிற செய்தி என்னென்றால், என்னை சந்திக்க விரும்புகிறவர் நன்மை செய்ய வேண்டும், நல்லறங்கள் புரிய வேண்டும். அந்த நல்லறத்தோடு இணை கலந்து விடக்கூடாது. அல்லாவிற்கு எந்த ஒன்றையும் இணை வைத்து விடக்கூடாது. அல்லாவிற்காக மாத்திரம் அந்த நன்மைகள் சேர வேண்டுமே தவிர அல்லாஹுவோடு பிறரை இணைக்கிற அல்லது பிறருக்காக செய்யப்பட்டு அல்லாஹ் இல்லாமலாகிற நிலைமை வந்தால் அந்த நன்மை ஏற்றுக்கொள்ளப்படாமல் நாளை மறுமையிலே அவர்கள் கை சேதப்பட வேண்டிய நிலை வரும். எனவே அல்லாவிற்காக மாத்திரம் நன்மைகளை செய்து நன்மைகளுக்குரிய பலனை நாளை மறுமையிலே அடையக்கூடிய பாக்கியத்தை அல்ல வல்லவன் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.